அப்ப ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பிரத்யட்சமானார். அம்மா, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அப்ப அந்த அம்மா பகவானுடைய கையை பிடிச்சுட்டு கேட்டா, தாங்களே எனக்கு குழந்தையாக வந்து பிறக்கணும்னு கேட்டா. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை கேட்டா கையை பிடிச்சுண்டு. பெருமாள் பார்த்தார். அந்த அம்மா கிட்ட சொன்னார், அம்மா நீங்க 3 தடவை கேட்டதுனால 3 பிறவியில உங்களுக்கு நான் குழந்தையாக அவதாரம் பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்தார். அதனால பிரஸ்னீ சுதபஸுக்கு பிரஸ்னீ கர்ப்பனாக வந்து அவதாரம் பண்ணார். அடுத்த பிறவியில அவளே அதிதி காஷ்யபராக வந்தா, அவளுக்கு சுவாமி வாமனனாக வந்து அவதாரம் பண்ணார். அடுத்த பிறவியில மூணாவது பிறவியில அவளே தேவகி வசுதேவராக வந்தா, அவளுக்கு சுவாமி ஸ்ரீகிருஷ்ணனாக வந்து அவதாரம் பண்ணினார். அப்ப பிரஸ்னீ சுதபஸுக்கு பிரஸ்னீ கர்ப்பன், அதிதி காஷ்யபருக்கு வாமனன், தேவகி வசுதேவருக்கு கிருஷ்ணன். இதுல என்ன ஆச்சரியம்னா, இந்த பிரஸ்னி ஆராதிச்ச இந்த விக்கிரகம் இந்த 3 பிறவியில அந்த விக்கிரகமும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த 3 பிறவியில தொடர்ந்து இந்த விக்கிரகத்தையும் இவ ஆராதிச்சுட்டே வரா. அப்ப தேவகி வசுதேவர் இந்த விக்கிரகத்தை ஆராதிச்சிருக்கா. தேவகி வசுதேவர் ஆராதிச்ச இந்த விக்கிரகத்தை ஸ்வயம் கிருஷ்ணனே ஆராதிக்கிறார். அந்த விக்கிரகத்தை கிருஷ்ணாவதார காலத்துல கிருஷ்ணனே ஆராதிச்ச விக்கிரகம் இன்னைக்கு குருவாயூர்ல பிரதிஷ்டை ஆயிருக்கக்கூடிய குருவாயூரப்பனுடைய விக்கிரகம். மாத்ராச்ச பித்ராச்ச ததோத்தமேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தேன்னு கிருஷ்ணனே ஆராதிச்சார் இந்த விக்கிரகத்தை. அப்ப பிரளயம் வரப்போறது, யுகம் முடிய போறது, கிருஷ்ணன் கிளம்ப போறார் வைகுண்டத்துக்கு. அப்ப கிருஷ்ணன் உத்தவரை கூட்டார். உத்தவரே, நான் வைகுண்டத்துக்கு கிளம்ப போறேன், பிரளயம் வரப்போறது, பிரளயத்துல உலகமே அழிஞ்சாலும் இந்த விக்கிரகம் மட்டும் அழியக்கூடாது. அதனால இந்த விக்கிரகத்தை நல்லபடியா காப்பாத்தி கலிகாலத்துல ஒரு நல்ல க்ஷேத்திரத்துல இந்த விக்கிரகம் பிரதிஷ்டை ஆயிருக்கணும். அதனால இந்த விக்கிரகத்தை உங்க கையில ஒப்படைக்கிறேன், இந்த விக்கிரகத்தை காப்பாத்திடுங்கோன்னு கிருஷ்ணன் உத்தவர் கையில விக்கிரகத்தை ஒப்படைச்சார்.